எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது பழனி முருகன் சிலையை பத்தி தான். பழனி முருகன் சிலையில் ஏன் நவபாஷாணம் வைக்கப்பட்டது தெரியுமா? யார் இந்த போகர் சித்தர்? எதற்காக அவர் முருகன் சிலையில் நவபாஷாணத்தை வைத்தார் என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. நவம் என்றால் ஒன்பது. ஒன்பது பாஷாணங்களை கொண்ட, அதாவது ஒன்பது விஷத்தன்மையை கொண்ட ஒரு வகையான சித்த முறைப்படி ஒன்பது விஷங்களை சேர்த்து கட்டுவதுதான் நவபாஷாணமாகும். பாஷாணங்களில் மொத்தம் அறுபத்தி நான்கு வகைகள் உள்ளன. இதில் நீலி என்னும் ஒரு பாஷாணமும் உண்டு. இந்த நீலி மற்ற அறுபத்தி மூணு பாஷாணங்களை செயலிழக்க வைக்கக்கூடிய தன்மையுடையதாகவும் உள்ளது. நவபாஷாணம் என்று கூறப்படுவது இந்த ஒன்பது வகையான பாஷாணங்களுக்கும் தனித்தனியான வேதியியல் இயற்பியல் பண்புகளும் உண்டு. இந்த சித்திரியல் முறைப்படி அணுக்களை பிரித்து மீண்டும் சேர்ப்பதையே நவபாஷாணங்கள் கட்டுதல் என்கிறார்கள். இதில் அடங்கி இருக்கும் ஒன்பது பாஷாணங்கள் சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம். இந்த நவபாஷாணத்தின் தன்மையில் நவகிரகங்களின் குணங்களை ஒத்துள்ளன என்று கூறப்படுகிறது. நவபாஷாண கட்டு என்பது சித்தர்களால் மட்டுமே சாத்தியமான விஷயமாகும். நவபாஷாணத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவகிரகங்களின் சக்தியை பெற்று விடுகிறது என்பது நம்பிக்கையாகும். தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் நவபாஷாண சிலைகள் உள்ளன. பழனி மலைக்கோவில், கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை, குழந்தை வேலப்பர் கோவில், சிவகங்கையில் பெரிச்சி கோவில் என்ற இடத்தில் உள்ள நவபாஷாண பைரவர், மற்றொன்று தேவிப்பட்டினத்தில் அமைந்துள்ளது. மூன்றில் இரண்டு சிலைகள் போகர் உருவாக்கியவையாகவும் மற்றவை யார் உருவாக்கினது என்பது தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. நவபாஷாணங்களால் உருவான சுவாமி சிலையை வழிபடுபவர்களுக்கு நவ கிரகங்களால் ஏற்படும் தீங்கு நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. பழனிமலை தண்டாயுதபாணியை வழிபடுபவர்கள் நவ கிரகங்களை ஒருங்கே வழிபடுவதாக அர்த்தம் என்றும் கருதப்படுகிறது. பழனி முருகன் சிலைக்கு அபிஷேகம் செய்த நீரை பருகுவதால் தீராத நோய்களும் கூட தீர்ந்துவிடும் என்று இன்றும் நம்பப்படுகிறது. எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு கொடிய நோய்க்காக சுமார் இரண்டாயிரத்தி எட்நூறு வருடத்திற்கு முன்னால் போகர் சித்தர் மூலம் உருவாக்கப்பட்டதே இந்த நவபாஷாணமாகும். முதலில் நவபாஷாண முருகர் சிலை ஏன் பழனியில் வைக்கப்பட்டது என்பது தெரியுமா? வாங்கள் தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டை ஆண்ட ராஜராஜ சோழன் பாண்டியர்களும் போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது மற்றவர் கைக்கு இந்த மருந்து கிடைத்துவிடக் கூடாது எனவும், அல்லது அதன் பின்வந்த சுல்தான்கள், பிரிட்டிஷ் இவர்கள் இந்த மருந்தின் மகத்துவத்தை தெரிந்து கொண்டு எடுத்துச் செல்ல நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கின்றன. பொதுவாக தமிழகத்தில் கடவுள்களுக்கு என்று ஒரு தனி மரியாதை இருந்திருக்கிறது. அதுவும் முருகன் என்றால் சொல்ல வேண்டியதே இல்லை அல்லவா? அதனால் முருகனை பிடிக்காதவர்கள் தமிழகத்தில் யாரும் இருந்திருக்க முடியாது. அதனால்தான் அப்பேற்பட்ட முருகன் சிலையில் இந்த நவபாஷாண சிலை செய்வதால் யாருக்கும் இந்த மருந்தின் மீது தனி உரிமை ஏற்படாது என்றும் பொதுவானதாக இருப்பார் முருகர் என்பதால் இதனை எல்லாம் அறிந்தே போகர் சித்தர் இவ்வாறு செய்திருக்கிறார் என்று தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது.
இதில் மற்றொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த நவபாஷாண சிலை கல்கள் கிடையாது. மூலிகைகளை நன்கு அரைத்து இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பாறையால் செய்யப்பட்ட சிலை கூட சில சேதாரம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன் செய்யப்பட்ட இந்த முருகன் சிலை எப்படி கம்பீரமாக நிற்கிறது என்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இந்த போகர் சித்தர் பற்றிய ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், பழனி மலையின் மேல் போகர் சித்தரோட சமாதி இருக்கிறது. ஆனால் அங்கு போகர் சித்தரோட உடல் இல்லை என்பதுதான் உண்மை. அவர் ஒரு குகையை வைத்து அந்த குகையில் யாரும் இதுவரை பார்த்திராத வண்ணம் இருந்திருக்கிறார். அந்த குகைக்குள் தான் போகர் கடைசியாக தவம் செய்து சென்றிருக்கிறார். அங்கு இன்றும் போகர் தவம் செய்து கொண்டிருப்பதாக ஒரு நம்பிக்கை இருந்து வருகிறது. இந்த நவபாஷாண முருகன் சிலை ஆரம்ப காலத்தில் பழனி மலையில் வாழ்ந்த மலைவாழ் மக்களால் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் நாட்கள் ஆக ஆக அங்கு இருந்த மக்கள் வெளியேறிவிட்டனர். அதன் காரணமாக பின்னர் சில ஆண்டுகளுக்கு அதன் பின் வந்த சேர மன்னன் வேட்டையாடுவதற்காக மலைக்கு செல்லும் பொழுது அங்கு இருந்த முருகன் சிலையை கண்டறிந்து அதன் வரலாறை அப்போ அங்கு இருந்த மக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். அந்த மலைக்கு மேல் கோவில் கட்டியிருக்கிறார். அந்த கோவில்தான் இப்போது இருக்கும் முருகன் கோவில், அதாவது பழனி முருகன் கோவில். இந்த கோவிலை யார் யார் வழி வழி வழியாக பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியுமா? ஆரம்பத்தில் சொன்னது போல புலிப்பாணி என்ற சித்திரை போகர் எண்பத்தி ஓரு சித்தர்களுக்கும் தலைமை சித்தராக நியமித்திருந்தார் இல்லையா? அவருடைய பரம்பரை தான் இந்த கோவில்களுக்கு மக்கள் வந்தாலும் வராவிட்டும் தொடர்ந்து பூஜை செய்து கொண்டு வந்திருக்கின்றனர். அப்போது இருந்த சேர மன்னனும் உங்கள் வழிபாட்டில் நாங்கள் எந்த விதத்திலும் குறுக்கிட மாட்டோம் என்று, மதத்தை திணிக்க மாட்டோம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அது பதினாறாம் நூற்றாண்டு வரை மட்டும்தான் நடைபெற்றது. அதன் பிறகு சமஸ்கிருதம் வந்ததால் மற்ற கோவில்களில் எவ்வாறு பூஜை வழிபாடுகள் நடக்கின்றனவோ அதே போல பழனியிலும் நடக்க வேண்டும் என ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த பழனி முருகன் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் முப்பது கோடிக்கும் அதிகமான காணிக்கைகள் வருகிறதாம். மேலும் என்னவென்றால், இப்போ இந்த கோவிலில் இருக்கும் முருகர் சிலை நவபாஷாண சிலை கிடையாது எனவும் அதே போல் உருவாக்கப்பட்ட போலியான சிலை எனவும் சொல்லப்படுகிறது. அதன் காரணம், சான்ஸ்கிரிட் வந்த சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நவபாஷாண முருகன் சிலைக்கு பால், தண்ணீர் போன்ற பல பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வதால் அந்த சிலைக்கு சில பாதிப்புகள் உண்டாகின்றன. அதனால் அந்த நவபாஷாண சிலையை தனி ஒரு பாதுகாப்பான அறையில் வைத்துவிட்டு போலி சிலையை மக்கள் முன் காட்டுகிறார்கள் என்ற ஒரு தகவலும் உள்ளது. பெரிய விழாக்களின் போது மட்டும் உண்மையான சிலையை வெளியே கொண்டு வரப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பழனிமலை முருகனுக்கு அரோகரா. இதுபோன்று மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நம்முடைய A T S Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்திக் கொள்ளுங்கள். நன்றி.